இலங்கை அரசு அவங்க நம்ம இந்தியா கிட்ட modi அவர்கிட்ட போட்ட மிகப்பெரிய கண்டிஷன்கள், ஒரு வழியா போராடி கச்சத்தீவை மீண்டும் நம்ம இந்தியாவுக்காக அப்படின்னு சொல்லிட முடியாது, தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் முக்கியமா ராமேஸ்வர மீனவர்கள் எல்லாருக்காகவும் தற்போது நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீண்டும் நம்ம இந்தியாவுக்கு மீட்டு எடுத்திருக்காரு. சோ இது எப்படிரா சாத்தியம் ஆச்சு அப்படின்னு தற்போது தமிழகத்தை ஆளும் திமுக அரசு, முக்கியமா முதலமைச்சர் மு க stalin எல்லாருமே modi அவர்கள் எப்படி இதை சாத்தியம் ஆக்குனாரு, இலங்கை கிட்ட இருந்து எப்படி கச்சத்தீவை மீட்டாரு அப்படின்னு எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. சோ அந்த வகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, இந்திரா காந்தி இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி, கலைஞர் கருணாநிதி அவர் ஆட்சி செய்துகிட்டே இருக்காரு. சோ இந்த நேரத்தில் தான் கச்சத்தீவு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பரப்பளவு சுமார் இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர்கள் இருக்கிற இந்த மிகப்பெரிய கச்சத்தீவு நம்ம இந்தியாவுக்கு தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை இலங்கை அரசு அவங்க கிட்ட போட்டு அவங்களுக்கே தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க இந்திரா காந்தி. சோ அந்த நேரத்துல ஒரு அப்செக்ஷன் கேட்கறாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட இந்திரா காந்தி கேட்கறாங்க, கச்சத்தீவை இலங்கை கிட்டேயே ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்க கிட்ட கொடுத்துட போறோம், உங்களுக்கு இதுல ஏதாவது அப்செக்ஷன் இருக்கா, நீங்க இதை வேண்டாம் அப்படின்னு சொன்னா தடுத்து நிறுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்திரா காந்தி அவங்க கருணாநிதி அவர்கிட்ட கேட்கறாங்க. ஆனா கருணாநிதி அவர்கள் பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை, நீங்க கொடுக்கறனா தாராளமாக இலங்கைக்கு கொடுத்துடலாம் கச்சத்தீவை அப்படின்னு கருணாநிதி அவர்கள் சொல்ல இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா சில வருஷங்கள்ல இருந்து ராமேஸ்வர மீனவர்கள் கொஞ்சம் எல்லை தாண்டி அவங்க மீன் பிடிக்க போறப்ப அந்த கச்சத்தீவு பார்டர் அதன் சுற்றி பகுதிகளில் மீனவர்கள் மீன் பிடிக்க போறப்ப இது இலங்கை பார்டர், இந்த இடத்துல நீங்க வரக்கூடாது அப்படின்னு கடந்த பல வருஷமா ராமேஸ்வர மீனவர்கள் அவங்க பட்ட பாடு எல்லாத்தையுமே நம்ம எல்லாருமே கண் முன்னாடி பார்த்திருக்கோம். நிறைய பேர் போட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, நிறைய பேரை சுட்டு கொன்றிருக்காங்க, அவங்களுடைய வலைகள் எல்லாத்தையுமே அறுத்து எரிஞ்சிருக்காங்க. ராமேஸ்வர மீனவர்கள் இந்த லிஸ்ட்ல இல்லாம இன்னும் பல சொல்ல முடியாத துயரம் கஷ்டம் எல்லாத்துக்குமே ஆளாகியிருக்காங்க. சோ இப்படி இருக்க கச்சத்தீவை எப்படியாவது மீட்டு கொடுங்க அப்படின்னு பல வருஷமா ராமேஸ்வர மீனவர்கள் தமிழக அரசு கிட்ட தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டும் இருக்காங்க. இப்படி இருக்க இலங்கை பிரதமர் கிட்ட தொடர்ந்து பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் இதை பத்தி அவர் கச்சத்தீவை மீண்டும் இந்தியாவுக்கே திருப்பி கொடுக்கிற மாதிரியான பேச்சு வார்த்தையை modi அவர்கள் அவர் பிரதமரா பதவி ஏத்துக்கிட்டதுல இருந்தே அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. இப்படி இருக்க அந்த பேச்சுவார்த்தை இப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு எண்டிங் பாயிண்ட்டுக்கும் ஒரு சுமூகமான முடிவுக்கும் எட்டப்பட்டிருக்கு. அதாவது இலங்கை அரசு அவங்க போட்டிருக்க மிகப்பெரிய டிமாண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கச்சத்தீவு எங்க நாட்டுடன் சேர்க்கப்பட்டது, அதை கண்டிப்பா இந்தியாவுக்கு திருப்பி தர முடியாது, வேணா நாங்க இத்தனை வருஷம் அப்படின்னு இந்தியாவுக்கு லீஸுக்கு நாங்க கச்சத்தீவை திரும்பவும் இந்தியா கிட்டே கொடுக்குறோம், அதாவது குறிப்பிட்ட வருடத்துக்கு நம்ம இந்தியாவுக்கு வாடகைக்கு மாதிரி கச்சத்தீவை கொடுத்துட்றாங்க. அந்த குறிப்பிட்ட வருடம் அதாவது சுமார் நாற்பதுல இருந்து ஐம்பது வருடம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறிப்பிட்ட வருடம் வரைக்கும் கச்சத்தீவு நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு தீவாக இருக்கும். அந்த குறிப்பிட்ட அந்த நாட்கள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா மீண்டும் இலங்கைக்கே அந்த கச்சத்தீவை நம்ம திரும்பி கொடுத்துடணும். மேற்கொண்டு தேவைப்பட்டா திரும்பவும் அந்த லீஸுக்கு எடுக்கிற அந்த முறையை அமல்படுத்திக்கலாம். சோ இந்த அக்ரிமெண்ட்டை தான் தற்போது modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் ராமேஸ்வரம் மீனவர்கள் அவங்களுக்காக பல கோடி ரூபாய் பணம், அப்புறம் சில முக்கியமான ஒப்பந்தங்கள், இது எல்லாமே இலங்கை அவங்களுக்கு கூட உடன்படிக்கை ஒப்பந்தம் போட்டு கச்சத்தீவை இன்னும் அடுத்த சில மாதங்கள்ல கச்சத்தீவை லீஸுக்கு எடுத்து நம்ம தமிழ்நாட்டுடன் தமிழக மீனவர்கள், முக்கியமா ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லாருமே அங்க போய் மீன் பிடிச்சு அங்கேயே தங்கி இருந்து பொறுமையா அவங்க மீன்பிடி வேலை எல்லாத்தையுமே அவங்க சுலபமா அவங்க வேலையை பார்க்கறதுக்காக மீண்டும் கச்சத்தீவு தற்போது இந்தியாவுடன் இணைக்கப்பட இருக்கு. ஒரு லீஸுக்கு மாதிரி தான் ஒரு நாற்பது இல்லைன்னா ஐம்பது வருஷம் நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு தீவாக தொடர்ந்து கச்சத்தீவு இருக்கும். சோ இது நம்ம இந்தியா கூட இணைக்கிறதுக்கான முதற்கட்ட modi அவர்களுடைய சாதுரியமான திட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் கச்சத்தீவு நம்ம இந்தியா கூடயே சேர்ந்த ஒரு தீவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாற்பது ஐம்பது வருஷம் கழிச்சு இலங்கை மேற்கொண்டு அவங்க எவ்வளவு பணம் கேட்கறாங்களோ அவங்களுக்கு அந்த தொகையை கொடுத்து கச்சத்தீவை நாங்களே வச்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம இலங்கை கிட்ட இருந்து மீண்டும் கச்சத்தீவை நம்ம இந்தியா கூடயே இணைச்சிக்கலாம். இதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இதன் மூலியமாக இருக்கு. சோ ஓவராலா காங்கிரஸ் ஆட்சியில மத்தியில இருக்காங்க. தமிழகத்துல கலைஞர் அவர் இருக்காரு. அவங்க தாரை வார்த்து தமிழக மீனவர்கள், முக்கியமா ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு துரோகம் செஞ்சு இலங்கைக்கு கொடுத்த அந்த கச்சத்தீவை மீண்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கே தமிழக மக்கள் ராமேஸ்வரம் மீனவர்களுக்காக modi அவர்கள் திரும்பவும் நம்ம இந்தியா கூட இணைக்கிறதுக்கான இந்த முக்கிய ஏற்பாடை அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. இதனால கண்டிப்பாக பாத்தீங்கன்னா திமுக அரசு அவங்க பயங்கரமா கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. கச்சத்தீவை ராமேஸ்வரம் மீனவர்களுக்காக மீட்டது. சோ இதை பாக்குறப்ப இனிமேல் ஒரு தமிழன் மேலையாவது இலங்கை தமிழர்கள் யாராவது கை வச்சீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே சொல்ற மாதிரி தற்போது நிலைமை தலைகீழாக மாறி இருக்கு. சோ modi அவர்களுடைய இந்த அதிரடியான செயலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.